இப்போ வந்து தமிழர்கள் வந்து ஏன் விவசாயத்தில் வந்து ஒரு விவசாயம் வந்து ஏன் தாழ்வாக பார்க்கப்படுதுன்னா, நீ விவசாயம் பண்ணால் வெயிலில் போய் வேலை பார்க்க வேண்டியிருக்கும், கருத்து போயிடுவோம். அதனால தான் விவசாயத்தை தாழ்வாக நினச்சாங்க. கரு உன்னை கருப்பாக மாற்றுகிற வேலை. ஏன் இங்கே இருக்கிறவங்க டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை வருது அப்படின்னா, அப்போ நீ கருப்பாக இருக்கிறதுலேருந்து நான் தப்பிச்சிடலாம், நீ டாக்டர் ஆகிட்டியா அப்போ கருப்பாக மாட்டே, நீ நீ விவசாயி, ஒருவேளை நீ விவசாயியாக இருந்தேன்னா நீ கருத்துருவ அப்படின்னு சொல்லி. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த தமிழருடைய வாழ்க்கையை பார்த்திங்கன்னா திறந்த வெளியில் போய் விளையாட மாட்டாங்க, திறந்த வெளியில் சுதந்திரமாக வாழ மாட்டாங்க. சுதந்திரங்கிறது என்னது? விளையாடுறது, ஆடுறது, பாடுறது, நாலு இடத்துக்கு போகிறது, போயிட்டு வர்றது, அப்புறம் விவசாயம் பார்க்க, இந்த மாதிரி இயற்கையை நேசிக்கிறது, மண்ணை நேசிக்கிறது, இதெல்லாம் இந்த இயற்கை என்பது ஒருவரை கருத்தை கருப்பானவராக மாற்றிவிடும். இப்போ நம்ம வந்து வெள்ளையாக மாறணுங்கிறக்காக நம்ம என்ன பண்ணுறோம், காங்கிரீட் கட்டடத்துக்குள்ளே ஒளிஞ்சிருக்கோம், ஏசியெல்லாம் போட்டு. ஏன் அவங்க நம்ம ரொம்ப நம்ம நம்ம மூளை என்ன யோசிக்குதுன்னா, ஏன் ஐரோப்பியர்கள் வெள்ளையாக இருக்காங்க, அங்கே இடம் குளிர்ச்சியாக இருக்குது, சரி நம்ம வீட்டில் ஏசியை போடு, ஏசியை போட்டால் நம்ம வந்து வெள்ளையாக மாறிடுவோம். வெள்ளையாக மாறுறதுக்கு என்னெல்லாம் பண்ணு, வெயிலில் போகாத, போய் விளையாடாத, கருத்துருவ, விளையாடாத, விவசாயம் பார்க்காத, கருத்துருவ அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்மை நிற மோகம் தான் விவசாயத்தை தாழ்வாக நினைக்கிற காரணம். தமிழ் மக்கள் சுதந்திரத்தை எதிராக நினைக்கிறாங்க. யார் வந்து இந்த வெண்மை நிற மோகம் இருக்குதோ அவங்களுக்கு வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள அவங்க வந்து சுதந்திரமாக இருக்க மாட்டாங்க. சுதந்திரங்கிறது என்னது? சுதந்திரங்கிறது என்னப்பா, நாலு இடத்துக்கு போகிறது தானே. இந்த வெயிலோட வெயில் வெயில் மழைன்னு நீ வந்து இறங்கி நடக்கணும், அதுதான் சுதந்திரம். இல்லை வெளியில் போனால் நான் கருத்துருவேன், இல்லை இந்த வெயிலோட நான் விவசாயம் பண்ணால் கருத்துருவேன் அப்படின்னா அதுக்கு வந்து சுதந்திரம் கிடையாது. அப்போ விளையாடவே மாட்டாங்க தமிழ்நாட்டுக்காரங்க. ஏன் விளையாட மாட்டேன்றாங்க? இப்போ சைனாவில் பார்த்தீங்கன்னா அவங்க விளையாட்டில் அவ்வளோ ஆர்வம். சைனாவில் உடல் ஆரோக்கியம், அங்கே நோய்களே ரொம்ப குறைவு. நோய்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு சைனாவில். அவ்வளோ ரொம்ப வயசானவங்க ரொம்ப அதிகம். நிறைய பேர் வந்து வயசான பிறகு தான் இறக்குறாங்க. ரொம்ப நூறு வயசு தாண்டி வரைக்கும் இருக்கிறாங்க சைனாலலாம். காரணம் அவ்வளோ ஆரோக்கியம். அந்த மாதிரி அவங்களுக்கு வே அவங்களுடைய வே அவங்க வந்து என்ன தான் அவங்க வந்து விவசாயம் பார்த்தாலும் அவங்க கருக்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு பயமே இல்லை, அவங்களுக்கு பயமே இல்லை. நம்ம என்ன தான் இந்த இயற்கை விவசாயம் பார்த்தாலும் சரி நம்ம கருக்க மாட்டோம், கருப்பாயிட மாட்டோம் அப்படிங்கிறனால அவங்களுக்கு ரொம்ப தைரிய தைரியமாக இருப்பாங்க. ஆனால் நம்ம ஆட்கள் நம்ம ஆட்கள் வந்து விவசாயம் பார்க்காத, விளையாடாத, வெளியில் போகாத, வெயிலில் படாத அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா கருத்துருவே. இப்போ பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த முகத்தை கூட என்ன பண்ணுவாங்க, க்ளோஸ் பண்ணிட்டு போவாங்க. கையில் க்ளோஸ் போட்டுப்பாங்க, முகத்தை மறைச்சிப்பாங்க, கண்ணை மட்டும் வெளியில் எட்டி பார்ப்பாங்க. எட்டி பார்த்துட்டு காரணம் என்னது, வெயில் பற்றக்கூடாது, கருத்துறக்கூடாது, அதில் டஸ்ட்டு எதுவும் படக்கூடாது அப்படின்னு ரொம்ப சேஃபாக இந்த இந்த இயற்கையை எதிராக நினைக்கிறாங்க. இந்த இயற்கை நம்மை கருப்பாக மாற்றிவிடும், அதனால் சுதந்திரமாக இருக்காத, நீ சுதந்திரமாக இருந்தானே நீ கருத்துருவப்பா.
சுதந்திரமாக இருந்தான்னா சுதந்திரங்கிறது என்ன? நாலு இடத்துக்கு போகிறது, நடந்து போகிறது, வெயிலில் நனைகிறது, வெயில் மழை இல்லாமல். இப்போ வெளிநாட்டுக்காரங்க சுதந்திரம்னா என்னது? அவங்க எல்லா இடத்துக்கும் போவாங்க. அவங்க விவசாயம் எல்லா இடத்துக்கும் விளையாடுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க. திறந்த வெளியெல்லாம் அவங்கள பார்த்தா பய திறந்த வழியை பார்த்தா நம்ம ஆட்கள் பயப்படுறாங்க. திறந்த வழின்னா நம்மளை கருப்பாக்கிடும், திறந்த வழியில் இருக்காத, ஏன் த ஐயோ திறந்த வழியில் இருக்காம கருத்து போயிடுவப்பா, நீ உள்ளே வந்துரு, வீட்டுக்குள்ளே வந்துரு. அதுக்கு தான் காங்கிரீட் கட்டடம் ஒளிந்து கொள்வதற்கு. இது மாதிரி அப்படி ஒளிஞ்சுக்கிட்டாக்கா நம்ம வெளுத்துருவாங்க, வெளுப்பாயிடுவாங்க. அதுதான் வெண்மை நிறம் ஆகுறதுக்கு. நீ ஃபேர் அண்ட் லவ்லியெல்லாம் இன்றைக்கி யாரும் ஃபேர் அண்ட் லவ்லிலாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேர் அண்ட் லவ்லியை போட்டு மூஞ்சில் போட்டு தடவிட்டே கிடப்பாங்க. இன்றைக்கி கடைசியில் என்ன ஆயிடுச்சு? அது தேவையில்ல, ஃபேர் அண்ட் லவ்லியே தேவையில்ல, வெயில் படாமல் இருந்துட்டாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வெயில் படாத ஒரு வாழ்க்கை, ஒரு வேலை, அதை பார்த்துக்கோ. நீ டாக்டரா இன்ஜினியராக தப்பிச்சிட்டப்பா, வெயிலே படாத ஒரு வாழ்க்கை, ஆஃபீஸ்லேயே வேலை பார்க்குற, ஓகே, அப்போ தப்பிச்சிட்ட. விவசாயம் பார்த்தா மாட்டிக்குவ, அவ்வளோதான், கருத்து போயிடுவேன். அப்போ யார் விவசாயம்? இப்போ விவரம்னா என்னது இந்த உலகத்தில், இந்த தமிழ்நாட்டில் விவரங்கிறது என்னது? விவசாயத்துலேருந்து தப்பிச்சிரு. அதாவது இந்த கருப்பு நிறம் எங் ஆவதற்கு எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் தப்பிச்சு போயிடுவாங்க. அந்த மாதிரி வெண்மை நிற மோகம் என்பது நம்மளை வந்து சுதந்திரம் இல்லாமல் விளையாடணுங்கிற ஆசை இல்லாமல் போச்சு நமக்கெலாம். விளையாடணுங்கிற ஆசை இல்லை. விவசாயத்தை தாழ்வாக நினைக்கிற காரணம் நாம் வந்து இந்த வெண்மை நிறத்தை மே ஒரு பெருசாக நினைக்கிறதான் விவசாயத்தை தாழ்வாக நினைக்கிறோம், விவசாயம் பண்ணுறவங்கள தாழ்வாக நினைக்கிறோம். இப்போ பிராமணர்கள்லாம் அந்த காலத்தில் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான வருஷமாக ஏன் வந்து விவசாயமே பார்க்கல? விவசாயம் பார்த்துருந்தா அவங்க கருத்து போயிருப்பாங்க. கருத்தாக கருப்பாக இருந்திருந்தால் வெயில் பட்டிருக்கும், கருப்பாக மாறியிருப்பாங்க. கருப்பாக மாறும்போது அவங்களுக்கும் நமக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும்போது அவங்கள யாரும் நம்ம உயர்ந்தவர்கள்னு சொல்ல மாட்டோம், உயர்ந்த சாதின்னு வியந்து பார்க்க மாட்டோம். அவங்களுடைய வெண்மை நிறம் தான் நம்ம அவங்கள வியந்து பார்க்குறதுக்கு காரணம். அதே மாதிரி ஆங்கிலேயர்கள் வந்தாங்க, அமெரிக்க ஆங்கிலேயர்கள் வந்தாங்க இங்கிலாந்துலேருந்து, அவங்களும் வெள்ளையாக இருந்தாங்களா, அவங்களையும் நம்ம வியந்து பார்த்தோம். அவங்களுடைய அவங்க ஒருவேளை கருப்பாக இருந்திருந்தாங்கன்னா அவங்க நம்மளை அடிமைப்படுத்த முடியுமா? முந்நூறு வருஷமாக நம்ம வந்து அடிமையாக கிடந்தோம் ஆங்கிலேயர்கள்ட்ட. காரணம் அந்த வெண்மை நிறத்தை பார்த்து வியந்துட்டோம். வெள்ளையாக இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்க அப்படி இப்படின்னு ஏதோன்னு சொல்லி வெள்ளையாக இருக்கிறவங்க அப்படி இப்படி வியந்து பார்த்து அந்த வியப்பில் தான் நம்ம அடிமையாயிட்டோம். அவங்களுக்கு அடிமையாக இருக்கிறதே நம்ம பெருமையாக நினச்சோம், அதுதான் உண்மை. அதுபோல் ஆங்க அதுபோல் வந்து அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான வருஷங்களாக யார் நம்ம பிராமணர்கள்ட்ட அடிமையாக கிடந்தோம். பிராமணர்கள்ட்ட அவங்க வெண்மை நிறமாக இருந்தாங்க. அந்த வெண்மை நிறத்தை பார்த்து வியந்து போனோம். பிராமணத்தி மாதிரி இருக்காங்க, பிராமண பிராமண மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறத்தை பார்த்து வியந்து பேசுவாங்க. அந்த நிறத்தை பார்த்து தான், அதனால் அந்த நிறத்தை பாதுகாக்கணும், அந்த நிறம் தான் நம்மளை உயர்த்துது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராமணர்கள் என்ன பண்ணாங்க, அதுக்கு எதிரானது எதையுமே செய்ய மாட்டாங்க. நிழல்லே வேலை பார்த்தாங்க. விவசாயம் பார்த்துறாத, விவசாயம் பார்த்தா கருப்பு, அப்புறம் நம்மளை அவனுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும், நம்மளை உயர்ந்த சாதின்னு ஒத்துக்க மாட்டாங்க. கருப்பாக இருந்தால் நம்ம யாராவது கருப்பாக இருக்காங்கப்பா பிராமணர்கள் எல்லாரும், அப்போ உயர்ந்த சாதி நம்ம ஒத்துக்குவோமா? என்ன மாதிரி தான் நீயும் இருக்கிற, அப்போ நீ எப்படி உயர்ந்த சாதி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான்.